அந்த நிலையைத்தான் வள்ளல் பெருமான் பல இடங்களிலே சத்தியம் செய்கின்றார். இது என் வார்த்தை அல்ல, மிகவும் தெளிவுபடுத்துகின்றார். பல இடங்களிலே மிகவும் தெளிவுபடுத்துகின்றார். இது என் வார்த்தை அல்ல, நான் பேசுகின்ற வார்த்தை அல்ல, இது நாயகன் தன் வார்த்தை என்று எந்த விதத்திலும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டி நீங்களும் அந்த மரணமில்லா பெருமாளை பெறுவதற்குரிய அந்த வாழ்வியலை திருவருட்பும் திருவருட்பா மூலமாகவும் உரப்பகுதி மூலமா மூலமாகவும் கற்று அறிந்து நீங்களும் வாழ வேண்டும் என்பதை எந்த நிலையிலும் எல்லா நிலைகளிலும் வள்ளல் பெருமான் பேசியிருக்கின்றார். காரணம் எங்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பு. அவரை போலே ஒரு அன்புடையவர் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார்களா என்றால் கிடையாது. அவருடைய அன்புதான் அல்லது தயவுதான் அவரை ஏழா நிலம் செய் ஏற்றியது. அப்ப இந்த உண்மையான அன்பு அல்லது இந்த தயவு அல்லது உண்மையான அன்புமயமான வாழ்க்கை அல்லது தயவு பெருக்கான வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்ந்து அந்த திரிலோக சித்தியை பெற பெற வேண்டும் என்பதைத்தான் இந்த அஞ்சு நாட்களிலும் நாங்கள் ஒரு படிமுறைப்படி சிந்திக்க இருக்கின்றோம்.